நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய மிகப்பெரிய ஆசிர்வாதத்தை உணரக்கூடிய நாள். இந்த வருடத்தின் கடைசி நாள். ஆண்டவரில் அக்களித்து மகிழ்ந்து பாடுகிற நாள். எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், எத்தனையோ விதமான காரியங்கள் நம்மை சூழ்ந்திருந்த போதும் ஆண்டவர் நம்மை சிறப்பாய் வழிநடத்தினார். நீங்கள் அனைவரும் தூயவரால் அருள் பொழிவு பெற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். அவர் உங்களை வழிநடத்தினார். இந்த நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிப்போம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
இன்று திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக என்கிற வார்த்தைகளை நாம் வாசித்து மகிழ்கிறோம். நாமும் ஆண்டவரில் மகிழ்ந்து கலிகூர்ந்து பாடுவோம். கடவுள் தாமே நம்மை கரம் பிடித்து வழி நடத்தினார்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
வார்த்தை நமக்கு உரைக்கிறது, ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று. இதோ புதிய ஆண்டை சந்திக்க இருக்கிற நமக்கு இறைவன் புதிய ஆற்றலையும் பலனையும் தருகிறார். ஆண்டவர் தாமே உங்களை பலப்படுத்துகிற ஆண்டவர். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து புதியதொரு பாடல் பாடி ஆராதிப்போம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக, கடலும் அதில் நிறைந்துள்ளவும் முழங்கட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படியாக நாமும் முழங்கி ஆராதிக்க வேண்டிய நேரம். கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் நம்முடைய கரடுமுரடான அந்த வாழ்க்கை சூழலில் கடவுள் கரம் பிடித்து நடத்தினார். நம்மை அவர் ஓடச் செய்து வெற்றி பெறச் செய்திருக்கிறார். நமக்காக அவர் ஓடியவர் அல்ல, நம்மை ஓட வைத்தவர். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இதோ எல்லா படைப்புகளும் உம்மை புகழ்ந்து ஆராதிக்கும் இந்த வேளையில் நாங்களும் உம்மை ஆராதிக்கிறோம். கடந்து வந்த நாட்களில் ஏற்பட்ட கசப்புகள், வெளிகள், வேதனைகளை எல்லாம் மாற்றினீரப்பா. உம்முடைய இரக்கத்தில் எங்களை நிறைவாக்கினீர் தகப்பனே. அதோ நாங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிற பொழுது எங்கள் கண்கள் ஆனந்தத்தினால் கண்ணீர் சொரிந்து உம்மை புகழுகிறது. துன்பங்கள் வந்தபோதும் துயரங்கள் வந்த பொழுதும் நாங்கள் துவண்டு விடாமல் எங்களை தாங்கி நின்றிர உம்முடைய இரக்கம், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் கரம் பிடித்து கொண்டிருந்தீரே, அந்த வல்லமை, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை தீர்ப்பிடாமல் மன்னித்து மன்னித்து ஆசீர்வதித்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தெய்வமே, உம்முடைய இரக்க பெருக்கத்திலே நிறைந்த உள்ளத்தோடு பயணிக்க எங்களுக்கு புதிய ஆண்டில் ஆற்றலையும் கிருபையையும் தரும்படியாக மன்றாடி செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.